இம்மானுவேல் தங்கப்பாணி வாழ்ந்த தலைவன்டா.
சிறந்த முறையில் சமையல் செய்து கொடுத்த அண்ணன் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தேவேந்திரகுல மக்களுக்கு உழைச்சவரா அன்பான சண்டை அடங்கி போக மாட்டோம். வம்புன்னா.
கூட்டத்துல எடுக்க முடியல.
அந்த இதை சரி சரியா அப்புறம் கேட்டுங்க.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம்.
எல்லாம் ஓகே.
கொஞ்சம் வரணும்.
அப்படி சுத்திக்கிட்டு ரைட்டு.
அப்படி
அப்படி நீங்க பின்னாடி போங்க. ஆமா, நீங்க அங்கிட்டு எடுத்துங்க. நேர ஸ்டேஜுக்கு கூட்டி போயிருவோம். நேர ஸ்டேஜுக்கு அப்படியே வாங்க.
அப்படியே நின்றுக்கங்க. பதட்டப்படுத்தவரை
யாரும் மேடையில் ஏற வேண்டும். அங்கே நின்று. விழா கமிட்டி தவிர மற்ற யாரும் மேடை வந்தாங்கன்னா அவர் பேச மாட்டாங்க. விழா கமிட்டி மெம்பர் 13 பேரை தவிர மற்ற யாரும் மேலே நிற்க வேண்டாம். கீழே இறங்குங்க.
கீழே கீழே இறங்குங்க.
பேச கீழே இறங்குங்க.
விழா கமிட்டி மட்டும்தான் மேல, எல்லாரும் கீழே.
இந்த ஆனா என்னன்னு
யாரு பண்ணாட
விழா கமிட்டி மெம்பர் 13 பேரை தவிர மற்ற யாரும் மேடை நிற்க வேண்டாம். நீ உட்காருங்க, நீ உட்காரு தம்பி, வா மாப்பிள்ளை.
கிராம தலைவர் அந்த பொன்னாடையினை போற்றி அக்கா அவர்களை கௌரவிப்பார்.
அவரை பார்க்காம நீங்க ஆவலா இருந்தது பெரிய விஷயம் இல்லை. அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன பேச உட்காருங்க. அவங்க என்ன பேச போறாங்க, அவங்க யாரு, அவங்க இந்த சமுதாயத்துக்கு அவங்களுக்கு என்ன, தயவு செய்து சுரங்களுங்க. ஒரு கொஞ்ச நேரம் அமைதியாக மட்டும் இருங்க. நீதி அண்ணன் அவர்களை முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பெரிய நீதி அண்ணன் அவர்களை முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அந்த அக்கா வருவதற்கு மட்டுமல்ல, இந்த அமைப்புகள்லாம் வருவதற்கு நம்ம ஊரோடு சேர்ந்து நம்ம ஊரில் ஒருவராக ஏற்பாடு செய்து நம்மோட ஒத்துழைத்த அருமை அண்ணன் அவர்களுக்கு நம்மளது தேர்வழி மேற்கு தெரு விழா கமிட்டி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிய நீதி அண்ணன் அவர்களுக்கு, நீதிராஜா அவர்களுக்கு நீதி அண்ணன் அவர்களை மேலே என்று கேட்டுக்கொள்கின்றோம். பெரியலை சேர்ந்த நீதிராஜா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் முறை எங்கள் கிராமத்தின் சார்பாக நான் கடமை கொடுக்கிறேன். முதல் முதல்ல இந்திரா விழா நடத்த அவர்கிட்ட சொல்லும் போது சொன்னாரு, உங்க ஊர் விதத்தில் திருவிழா நடக்கிற யாரா
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்திரன் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தேர்வழி மேற்கு தெரு கிராமத்திற்கு எனது சார்பாகவும் எனது கிராமத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்விழாவிற்கு வருகை தந்த எனது மகள் சந்தனப்பிரியா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் முன்னாள் நிர்வாகியான அண்ணன் சாமுவேல் அவர்களுக்கு மேற்கு தெருவின் சார்பாக தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் தம்பி அஜித் மன்னர் அஜித் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் கவிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த கௌரவிக்கப்படுகின்றது.
அவர்.
இவ்விழாவை ஏற்பாடு செய்தோன்னே அண்ணன்ட்ட போய் சொன்னேன், டெய்லி வாக்கிங் போயில பேசிகிட்டே போவான். ராந்திரா உங்கள் ஊர் திருவிழா ஒரு மாநாடை போல நடக்கும், நான் என்ன செய்யணும்னு சொல்லி இருந்தார். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன அமைப்புகள் அக்கா அவர்கள் எல்லாத்தையும் தொடர்பு கொண்டு இந்த விழாக்கு ஒருங்கிணைச்சு கொண்டு வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு சொன்னால் கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு சொல்லி அவர் கிட்டத்தட்ட என்னோட ஒரு 10 நாளாக பயணம் செய்து ஊருக்கே ஒரு 5 முறை வந்து கலையரத்தில் வச்சு தான் பேர்லாம் எழுதணும். அவர் தான் எல்லோரும் தொடர்பு கொண்டு இந்த விழாவிற்கு சிறப்பாக மதிப்புக்குரிய இந்த விழாவிற்கு ஒத்துழைப்பு தந்த ஏழை பெரிய ஏழை சேர்ந்த நீதி ராஜா அவர்களுக்கு எங்களை தேர்வழி மேற்கு தெரு தேவேந்திர வேளாண் சங்கத்தின் சார்பாக எங்களை துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார். நல்லிணக்க நாயகன் மதிப்புக்குரிய இளைஞர் மன்றத்துடைய சார்பாக அக்கா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த வெளிநாட்டில் வாழ்கின்ற சார்பாக அக்கா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதாவது அவங்க பேசுவாங்க, நீங்க கந்து அமைதியாக உட்காருங்க போலாரு வெளிநாட்டுங்க. அவர்களை பற்றி சொல்லணும்னா விடிய விடிய சொல்லிட்டே இருக்கலாம். அவருடைய சாதனை, அவர் தாய் தந்தை உழைத்தது இந்த.